நம்ம உடம்புல சாமியாடிக உடம்புல இருக்க தெய்வம் குலதெய்வம் கண்ணீர் விட்டா தெரிகிற அறிகுறிகள். என் மேல சாமி இருக்குங்க, ஆனா என் சாமி சந்தோஷமா இல்லை, மகிழ்ச்சியா இல்லை, ஒரு கவலையா இருக்கு. என் தெய்வம் கண்ணீர் விடுற ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னா இந்த உடல்ல எப்படி காட்டி கொடுக்கும்? தெய்வம் மனுஷன் தானங்க க கஷ்டங்களுக்கும் கண்ணீர்களுக்கும் வேதனைப்படுற மாதிரி வரும். தெய்வம் வேதனைப்படுமா அப்படின்னு அறிவார்ந்த பெருமக்கள் கேட்கலாம். இன்னைக்கு இந்த பதிவுல நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நாம உடம்புல இருக்கிற நம்ம சாமி எப்ப தெரியுமா கண்ணீர் விடும்? இந்த தேகம் தெய்வத்தை சுமக்கிற தேகத்துக்கு ஏதாவது ஒரு ஒரு இழப்பு, ஒரு கஷ்டம், ஒரு வேதனை வரப்போகுது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற சாமி கவலை கொள்ளும். அந்த சாமி அதை நினைச்சு கண்ணீர் விடும். சரி, இன்னைக்கு இந்த பதிவுல அப்படி எது மாதிரியான சூழ்நிலைகள்ல உடம்புல இருக்கிற சாமி கவலை கொள்ளும் அப்படிங்கிறதான் நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரு தெய்வம் இருக்கு. எப்படி அப்படின்னா பெண் தெய்வம் ரொம்ப துடியா, எந்த தெய்வம் போனாலும் அந்த தெய்வம் அந்த எல்லையில அந்த சாமியாடி மேல நின்று எல்லாத்தையும் வழி நடத்துற தெய்வம். அப்ப அந்த இடத்துல அந்த சாமியாடிக்கு ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை. எப்படி சூழ்நிலை அப்படின்னா, அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடியோட உறவினர்கள் அந்த அம்மாவை மதம் மாற சொல்றாங்க. எப்படி? நீ ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நீ இந்த மதம், நீ இதுல நீ மாறுன அப்படின்னா உன் பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ன பண்றாங்க, தொடர்ந்து அவங்ககிட்ட பேசிக்கிட்டே வர்றாங்க. அப்ப அந்த அம்மா என்ன பண்ணுது, நாமளும் நம்ம மேல வர்ற சாமியை நினைச்சு உண்மையா நேர்மையா இருந்தோம், நம்ம கஷ்டம் குறையல, நம்ம கருமாயம் தீரல, இருந்தாலும் இவங்க சொல்றாங்களே, இதுவே இது ஒருவேளை இது நமக்கு நல்லதை கொடுக்குமான்னு அந்த அம்மா யோசிக்குது. அன்னைக்கு இரவு அந்த அம்மா மேல இருக்கிற சாமி ஒரு காட்சி கொடுக்குது. எப்படி அப்படின்னா, அந்த அம்மா வீட்டில் அந்த அம்மா வீட்டில் ஒரு மூலையில அந்த அம்மா மேல இருக்கிற சாமி தலையை விரிச்சு போட்டு அந்த பெண் தெய்வம் குமுறி குமுறி ஒரு அழுகிற சத்தம், கனவு. என்ன அப்படி என்ன அழுக சத்தம் கேட்குதே அப்படின்னு அந்த அம்மா என்ன பண்ணுது, மறுபடியும் எழுந்து மறுபடியும் உறங்க போறாங்க. மறுபடியும் அந்த அழுக சத்தம். அந்த அழுக சத்தம் கேட்ட உடனே ஒரு அசிரீரி வாக்கு. எப்படி அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு நானு ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் தொடாத தேகத்தை உன்னைய தொட்டு உன் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையும் நான் நிக்கிறேன், ஆனா என்னைய விட்டு நீ விலக யோசிக்கிறியா அப்படின்னு ரொம்ப கோபமா, நீ இப்ப இந்த நிலைய நீ மா இந்த நிலையில நீ மாறி என்ன நீ மனசார நீ நினைக்கணும்னு நீ வழிபட்டு நீ வரல, உன்னைய இதே மாதிரி மூலியாக்கி இந்த மூலையில நான் உட்கார வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசரீரி வாக்கு. ஏன் எதுக்கு அப்படின்னா அந்த அம்மா உடம்புல இருக்கிற சாமி அதை விரும்பல. ஏன் அப்படின்னா குலதெய்வம் அப்படிங்கிறது ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் மனுஷ மேல நின்று இருக்கிற மக்களை எல்லைய காட்டி பாதுகாத்து கொடுக்கிற ஒரு பாதுகாவலனா ஒரு அதிகாரத்தை கொடுக்கிற குலதெய்வத்தை நாம விட்டு விலகும் போது அதை குலதெய்வம் ஏற்காது, அதனுடைய கோபக்குரிய காட்டும். சரிங்க, இது இல்லாம என்ன அப்படின்னா ஒரு ஆண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி, அந்த ஆண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி அந்த அந்த சாமி அந்த எல்லையில இருக்க மக்க சரியான பாதையில போகாம அந்த தெய்வத்துக்கு எதிராவது ஒரு சில செயல்கள்ல ஈடுபடுறாங்க. அப்ப அந்த செயல் ஈடுபடும் போது அந்த சாமியாடி மேல இருக்கிற சாமி முடங்க வீழ அது ஒரு காரணமா அமையுது. அப்ப அந்த சாமியாடி உடல் நலம் பாதிக்கப்படுறாரு. அப்ப அந்த தெய்வம் கவலையோட, எப்படி கவலையோட அந்த சாமியாடிக்கு ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு ஆறுதல் எது மாதிரி சொல்லுது அப்படின்னா, நீ ஏன்டா கலங்குற, நீ ஏன் கலங்குற, நீ செஞ்ச நீ எதுவும் நீ தவறு செய்யல, உன்னை சுத்தி இருக்க மக்க செஞ்சிருச்சு, கலங்காதப்பா, நான் எங்கேயும் போல, உன் கூட தான் இருக்கேன், உன்னைய சீக்கிரம் இந்த நிலையிலிருந்து உன்னைய மாற்றி பழைய நிலைக்கு நான் கொண்டு வருவேன் அப்படின்னு கவலையோடு அந்த சாமி ஆறுதல் சொல்லுது. அவங்க இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, குலதெய்வம் மட்டும் மனுஷன் மாதிரி நமக்கு நடக்கிற நிகழ்வுகளை நம்ம கூட நின்று பேசுற ஒரு அதிசயமான ஒரு பொக்கிஷம் தான் மனுஷன் மேல தெய்வம் இறங்குறது. சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டுமே. ஒரு தெய்வம் எப்போது கவலை கொள்ளும் தெரியுமா? தனக்கு உடுத்த உட, உண்ண உணவு, இருக்க இருப்பிட இல்லாட்டினாலும் அந்த தெய்வம் கலங்காது. ஆனா அந்த தெய்வத்தை சார்ந்து இருக்கிற மக்க கஷ்டப்படும் போது, என் பிள்ளை கஷ்டப்படுது, என் பிள்ளை வேதனைப்படுது, என் பிள்ளை இந்த நிலைக்கு ஆளாக்கப்படுது அப்படிங்கிற அந்த ஒரு வேதனை நம்ம மேல வர்ற சாமிக்கு இருக்கும், சாமிக்கு இருக்கும். தெய்வம் கவலையில நிற்கும் போது மகிழ்ச்சிகரமான விஷயம் யாருக்குமே நடக்காது. அதனால இந்த பதிவின் மூலமா அறிவோம் அன்பர்களுக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் யாராக இருந்தாலும் கலங்காதீங்க, கலங்காதீங்க. நம்மளுடைய நாம படுற கஷ்டம், நம்மளுடைய கவலை, அந்த எல்லைக்கு ஏற்படுற ஒரு சில இழப்பு, அநீதியின் பக்கம் பழி பாவ செயல், தீவினை எது நடந்தாலும் நம்ம மேல இருக்கிற சாமி நம்மளையும் காக்கும், எல்லையும் காக்கும், குல மக்களையும் காக்கும், அந்த கும்பையும் காக்கும் அப்படிங்கிற உறுதியோட நம்பிக்கையோட இருங்க.
ஒரு சாமி வரணும் அப்படின்னா அந்த தேகத்துக்கு ஒரு சில அடிப்படை தகுதிகள் இருக்கணும். தகுதிகள் என்ன தெரியுமா? காலத்துக்கு இந்த சாமியை நான் கைவிட மாட்டேன், காலத்துக்கு நான் வணங்கி வருவேன், காலத்துக்கு நான் கொண்டு செலுத்துவேன், என் மேல வந்த சாமி என்னைய தொட்டு அடுத்து அடுத்து வர்ற தலைமுறையிட்ட அந்த சாமி பேசி வரணும், அதுக்கு உரிய அனைத்து ஏற்பாடுகளை இந்த தேகம் இல்லாட்டினாலும் குருவும் குலை கொடுத்து என் சந்ததி மக்களுக்கு அந்த சாமி பேசுறதுக்கு அதற்குரிய அனைத்து வழிவகைகளையும் செய்து கொடுப்பேன் அப்படின்னு இந்த தேகம் சாமி ஆடிய சுமக்கிற தேகம் இருக்கணும். அதனால குலதெய்வத்தை பொறுத்தளவு தெய்வம் எப்ப மகிழ்ச்சி கொள்ளும் அப்படின்னா பெரிய திருவிழா, எல்லா மக்களும் ஒன்று சேரும்போது எல்லா மக்களும் அதே சமயம் அன்போட பிரியத்தோட பெரிய பொன்னாலையும் பொருளாலையும் வைரங்களாலையும் வைதூரியங்களாலையும் கொடுக்க முடியலாட்டினாலும் தான் கையால இயன்ற ஒரு ரூபா காணிக்க, ஒரு சக்கரை பொங்க, ஒரு மா விளக்கு, ஒரு நில மாலை, ஒரு பத்தி சூடம், இதை கொடுத்தாலே தெய்வம் மலையளவு அந்த பசியை தீர்த்து அழகா நம்மளை பாதுகாத்து கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மை. அதனால தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட அந்த மக்களுக்கும் சரி, குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடுகளுக்கும் சரி, எப்போதுமே நம்மளை காக்கிற சாமியை நாம மகிழ்ச்சியா வச்சுக்கிறோனுங்க. நம்மளால முடிஞ்ச ஒரு முயற்சி, நம்மளால முடிஞ்ச ஒரு செயல், நம்மளால முடிஞ்ச நல் வழியில, சத்தியமான வழியில, நேர்மையான வழியில நாம நடைபெறதுதான் நம்ம சாமிக்கு நாம செலுத்துற மரியாதைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.